பல பேர் வந்து ஆண்கள், பெண்கள் உட்பட, அமைச்சர்கள் உட்பட, ஒரு முக்கியமான பதவியில இருக்கவங்க உட்பட அசிங்கமாக பேசக்கூடிய வேலைகளை திமுக தான் செய்யும். ஆனா இப்போ வந்து அதை தவெக தொண்டர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து
சொல்ற மாதிரி இருக்கு. அவன் கிடக்குறான் மயிறு, அவன் கிடக்குறான், அவன் ஒண்ணுத்துக்கு லாய்க்கில்லாத மயிறு வந்து பேசி கிடக்குறான் வந்து அவன்.
நீங்கள் பேசுவதற்கு, உங்களுடைய விஜய் அவர்களின் தலைவர் பேசுவதற்கு பிட்டு பேப்பர் இல்லாம பேச முடியல, மக்களின் பிரச்சனை தெரிந்து பேச முடியல. ரொம்ப நேரம்லாம் வேணாம், ஒரு 5 நிமிஷம் கேமரா முன்னாடி நின்று எங்க தலைவர் வந்தா, விஜய் வந்தா இதை செய்வார், இதைதான் அவருடைய ஆட்சி வரைவு பேச முடியுமா? ஏன்னா அது பேச முடியாது, அது விஜய்க்கே தெரியாது. விஜயே இதுவரையும் ஆட்சி வரைவு வெளியிடல. சீமான் அவர்கள் முடிக்க கூட தகுதி கிடையாதுன்னு சொல்ற உனக்கு என்னையா தகுதி இருக்கு?
அவன் ஒரு சின்ன பையனை, என் முடிக்கு கூட சம்மந்தம் இல்லடா. அங்க பாருங்க.
நம்ம ஏற்கனவே திமுகல வந்து பல ஆபாச பேச்சாளர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் திமுக ஓரம் கட்டணும் அப்படின்னு போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில திமுகல என்னையா பேசுவாங்க? நாங்க பேசுறோம் பாருயா, எங்க வாயை திறந்தா இருக்கக்கூடிய கூவம் ஆறு ஓடையா. நிச்சயமாக மக்களே உங்களுக்கு பாடம் புகட்டி விடுவார்கள். இன்னும் 2 சுற்றுப்பயணம் இதே மாதிரி விஜய் அவர்கள் மேற்கொண்டால் அங்க சுத்தி பார்ப்பதற்கு கூட்டம் வேண்டுமானாலும் இருக்கும். இப்பயும் சொல்கிறோம், அந்த கூட்டம் ஓட்டாக மாறாது. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஏற்கனவே ஆபாச பேச்சு, ஆபாசங்களின் ஊற்றுக்கண் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம திமுகவில் இருக்கக்கூடியவர்களை தான் நம்ம சொல்லுவோம். பல பேர் வந்து ஆண்கள், பெண்கள் உட்பட, அமைச்சர்கள் உட்பட, ஒரு முக்கியமான பதவியில இருக்கவங்க உட்பட அசிங்கமாக பேசக்கூடிய வேலைகளை திமுக தான் செய்யும். ஆனா இப்போ வந்து அதை தவெக தொண்டர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து திமுகவின் மற்றொரு ஆபாச அணியாக தவெக உருவாகி கொண்டிருக்கிறது அப்படின்றதான் ஒரு மனவேதனையாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள் இதை செய்கிறார்கள் அப்படின்னு கேட்கும்போது மிகவும் வந்து பாத்தீங்கன்னா வருத்தத்துடன் இருக்கிறது. சீமான் அவர்களை மிகவும் கடுமையான வார்த்தைகளை அவதூறாக வந்து அங்க வந்தக்கூடிய, அதாவது நாகையிலும் திருவாரூர்லயும் வந்த அந்த தொண்டர்கள் பேசியது அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து இந்த வார்த்தைகள் என்ன பேசுனாங்க அப்படின்ற வார்த்தைகளை வந்து நான் சொல்லுவதற்கே எனக்கு வந்து நிச்சயமாக சங்கடமாக இருக்கிறது. ஆகவே அந்த வார்த்தைகள், அந்த இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், யார் அந்த நபர் அப்படின்றதெல்லாம் வந்து காணொலியில நாங்க இணைச்சு பேசுறோம். இன்னொன்னு, இருக்கக்கூடிய பெண்கள் என்ன கேள்வி கேட்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயை வந்து சீமான் திட்டுறாரு, இதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னும் போது அந்த ஒரு பெண் வந்து பதிவிடுறாங்க. அந்த ஆளுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய வயித்தெரிச்சல், அப்படியே அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில பேசுறாங்க. அசிங்கமான வார்த்தையை ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து பதிவிடுறாங்க சீமானுக்கு எதிராக. சீமான் அவர்கள் யோகியமா அப்படின்ற மாதிரி அவருடைய பர்சனல் வாழ்க்கையெல்லாம் இழுத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பேசுறாங்க.
தொடர்ந்து இந்த சீமான் வந்து தளபதி ரொம்ப
அவன் கிடக்கிற கேன சொல்ற மாதிரி இருக்கு. அவன் கிடக்குறான் மயிறு, அவன் கிடக்குறான், அவன் ஒண்ணுத்துக்கு லாய்க்கில்லாத மயிறு வந்து பேசி கிடக்குறான் வந்து அவன். 2026ல எங்க அண்ணன் தான் சிஎம், அவரு தான். அவருக்கு பொறாம, தளபதியை பார்த்துட்டு பொறாம, பொச்சரிப்பு எரியுது, திக்கு திக்கு எரியுது. அவர் இவ்வளவு மக்களை பார்த்துட்டு இன்னும் வயிற்றுச்சு விட்டு கிடப்பான். அன்னைக்கு கொடுத்துடுவான்.
அப்ப இது ஒரு நாகரிகமான அரசியல் தானா? என்ன ஒரு போக்குல வந்து உங்களுடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் நீங்க கொண்டு செல்றீங்க? ஒரு தலைவர் வந்து உங்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிடுகிறார் அப்படின்னா என்ன ரீதியாக பதிவிட்டார் இதுவரை சீமான் அவர்கள்? உங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, திமுக தான் எதிரிங்கிற, எதற்காக அப்படி சொல்ற அப்படின்ற விஷயங்களை கேட்பது தவறா? நீங்கள் பேசுவதற்கு, உங்களுடைய விஜய் அவர்களின் தலைவர் பேசுவதற்கு பிட்டு பேப்பர் இல்லாம பேச முடியல, மக்களின் பிரச்சனை தெரிந்து பேச முடியல. இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசி சென்ற பிறகு தமிழ்நாடு அதாவது இருக்கக்கூடிய கவர்மெண்டினுடைய அந்த டிஎன் ஃபேக்ட் செக் அப்படின்ற ஒரு விஷயம், நிறுவனம், ஒரு ஆப் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா விஜய் பேசிய விஷயங்களை எல்லாம் ஃபேக்ட் செக் பண்ணி வெளியிடுறாங்க. இது தவறு, இது தவறு, இவர் இப்படி தவறாக பேசியிருக்கிறார் அப்படின்னு. அப்போ ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசக்கூடிய கருத்துக்களிலிருந்து தவறான கருத்துக்கள் இதெல்லாம் அப்படின்னு ஒரு ஃபேக்ட் செக் பண்ணி உண்மைக்கு புறம்பாக பேசியிருக்கிறார் என்று வெளியிட முடிகிறது அப்படின்னா அந்த தலைவருக்கு அது மிகப்பெரிய இழுக்கு இல்லையா? இதை ஏன் பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை? எங்க தலைவர் வந்தா, ஆட்சிக்கு வந்தா இந்த மாதிரியான ஆட்சி வரைவை கொடுக்க போகிறார்னு எவனாவது ஒரு தொண்டை தாவைக்கால இருந்து நின்று ஒரு 5 நிமிஷம் பேசுங்கய்யா. ரொம்ப நேரம்லாம் வேணாம், ஒரு 5 நிமிஷம் கேமரா முன்னாடி நின்று எங்க தலைவர் வந்தா, விஜய் வந்தா இதை செய்வார், இதைதான் அவருடைய ஆட்சி வரைவு பேச முடியுமா? ஏன்னா அது பேச முடியாது, அது விஜய்க்கே தெரியாது, விஜயே இதுவரையும் ஆட்சி வரைவு வெளியிடல. அப்ப இந்த அளவுக்கு தற்குறித்தனமாக உங்களுடைய கட்சி இருக்கிறது என்று சொல்லும் போது சீமான் அவர்களை ஆபாசமாக பேசும் ஒரு பெண் பேசுகிறார்கள் அப்படின்னா இது கேட்பதற்கு எவ்வளவு நாகரிகமற்ற அரசியலை நீங்க செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கா இல்லையா உங்களுக்குலாம்? அதாவது இருக்கக்கூடிய இளைய தலைமுறை, அடுத்தபடியாக ஒரு பையன் பேசுகிறான், என்ன அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து என்னுடைய முடிக்கு கூட தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுறான். சீமான் அவர்கள் முடிக்கு கூட தகுதி கிடையாதுன்னு சொல்ற உனக்கு என்னையா தகுதி இருக்கு?
அவன் ஒரு சின்ன பையனை, என் முடிக்கு கூட சம்பந்தம் இல்லடா. அங்க பாருங்கடா, இந்த சின்ன பையனை விட்டு அடிச்சு போடுவேன். அவன்லாம் ஒரு சின்ன அவன்லாம் அவனை பத்தி பேசவே கூடாது.
அவன் சொல்லிட்டுனா அவன் சொல்ற வரைக்கும் அவனுக்கு பின்னாடி சூத்துல வந்து மிளகா தான் வைக்கணும். அவனுக்கு பொறாமனா பொறாம என்ன பண்றது?
எதுக்காக நீ போயிட்டு விஜய்க்கு ஓட்டு போட போற? இந்த விஷயம் விஜய் வந்தால் என்ன எனக்கு இப்படி வேலை வாய்ப்பு கிடைத்து விடும், என்னுடைய குடும்பம் முன்னேறிவிடும் அப்படின்னு உன்னால ஒரு நாள் சொல்ல முடியுமா? ஒரு விஷயம் சொல்ல முடியுமா? விஜயிடம் நீ பார்த்து மயங்கியது என்ன? அவர் வந்து பல பாடல்கள்ல வந்து ஆடியது, அவர் போதை வஸ்துக்களை அப்படியே வந்து குடித்து கொண்டு அப்படியே வந்து உங்களை கவர்ந்தது, சிகரெட் பிடித்தது, தண்ணி அடித்தது, இதை பார்த்து தானே நீங்கெல்லாம் வந்து மயங்கினீர்கள். மற்றபடி ஒரு அரசியல் தலைவராக ஒரு நல்ல கொள்கை கொண்ட ஒரு கட்சியாக உருவெடுத்தது, இதனால் தான் நாங்கள் மயங்கினோம் என்று சொல்வதற்கு இந்த இளைய தலைமுறைக்கு ஒரு திராணி இருக்கிறதா? ஆகவே சீமான் அவர்களை முடிக்கு கூட சமம் கிடையாது விஜயின் முடிக்கு கூட அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுவது சீமான் அவர்களின் கொள்கை, கோட்பாடு, அடிப்படை, மக்களின் வாழ்வாதாரம் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசக்கூடிய அரசியல்ல அவருடைய கால் தூசிக்கு கூட இருக்கக்கூடிய தவெக தொண்டர்களும் விஜய் அவர்களும் ஈடு கிடையாது அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். திரும்ப திரும்ப சொல்றது என்ன, நாம் தமிழர் கட்சிக்கு தவெக எதிரி கிடையாது. நீங்க பேசக்கூடிய அரசியல் என்ன, அரசியலை பேசுங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்துல போய் மேலோட்டமாக ஹெட்லைன்ஸ் வாசிக்காதீங்க. 3 நிமிஷம் தான் நான் பேச முடியும்னு ஒரு தலைவர், உங்களுடைய விஜய் தலைவர் பேசுறாரு. அசிங்கமா இல்லையா உங்களுடைய கட்சிக்கு? ஆகவே இப்படி இருக்கக்கூடிய ஒரு அரசியலை வைத்து கொண்டு நம்ம ஏற்கனவே திமுகல வந்து பல ஆபாச பேச்சாளர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் திமுக ஓரம் கட்டணும் அப்படின்னு போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில திமுகல என்னையா பேசுவாங்க? நாங்க பேசுறோம் பாருயா, எங்க வாயை திறந்தா இருக்கக்கூடிய கூவம் ஆறு ஓடையா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு கேமரா முன்னாடி நின்னுக்கிட்டு பத்திரிகையாளர்களிடம் நீங்க வந்து அவதூறாக ஒரு மூன்றாவது பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவரை பற்றி இழிவாக பேசுகிறீர்கள் என்றால், நீங்கள் உங்களுடைய அரசியல் நாளைக்கு 2026 நீங்க சொல்வது போல ஆசைப்படுவது போல ஆட்சியை பிடித்தால் இந்த தமிழ்நாடு நிச்சயமா தலைகுனியும். ஏற்கனவே போட்டுட்டு இருக்காங்க, தமிழ்நாடு தலைகுனிய விட மாட்டோம். எதுக்கியா தலைகுனிய விட மாட்டோம்? இல்லைங்க தமிழ்நாடு தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு போஸ்ட் ஓட்டுறாங்கல்ல. அதே நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா தமிழ்நாடு தலை குனியும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அரசியல் ரீதியா கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ளுங்க. ஏன் இதே வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு சின்ன பிள்ளையா இருக்கட்டும், ஒரு 15 வயசு 16 வயசு பையன் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மேடையில பேசுறான். அந்த பையன் பேசும்போது அந்த பையன் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் அதற்கு உங்களுக்கு வந்து பதில் கொடுக்க முடியுமா? இந்த மாதிரி இவர் பேசுறாரு இந்த தம்பி, அதற்கு நாங்க பதில் சொல்றோம், நாங்க வந்து இதை செய்வோம் அப்படின்னு உங்களுக்கு பதில் கொடுக்க முடியுமா? அதையெல்லாம் உங்களால் பண்ண இயலாத உங்களால் அவதூறை கையில் எடுத்து விட்டீர்கள் அப்படின்னா இளைய தலைமுறை சீர்கெட்டு கொண்டிருக்கிறது. எதை சீமான் அவர்கள் நடக்கக்கூடாது என்று சொல்லி கொண்டிருக்கிறாரோ பெண்கள் நாட்டின் கண்கள், ஆகவே அவங்களுக்கு சம உரிமை வழங்கணும் தான் சீமான் அவர்கள் வந்து 117 சீட்டுகளை பெண்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். இளைஞர்கள் நாளைய தலைமுறையின் தலைவர்கள், ஆகவே அவர்கள் அரசியலில் மேம்பட வேண்டும் அப்படின்னா பல இளைஞர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அதாவது சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு வழங்குகிறார். அப்படியெல்லாம் வந்து அடுத்த தலைமுறை இருக்கக்கூடிய மக்களின் நலன் அப்படின்னு பாடுபடக்கூடிய ஒரு தலைவரை அதே பெண்கள் அதே இளைஞர்களை வைத்து அவதூறுகளை அள்ளி தெறிக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக மக்களே உங்களுக்கு பாடம் புகட்டி விடுவார்கள். இன்னும் 2 சுற்றுப்பயணம் இதே மாதிரி விஜய் அவர்கள் மேற்கொண்டால் அங்க சுத்தி பார்ப்பதற்கு கூட்டம் வேண்டுமானாலும் இருக்கும். இப்பயும் சொல்கிறோம், அந்த கூட்டம் ஓட்டாக மாறாது. ஏன்னா நயன்தாராவுக்கு கூடாத கூட்டம் இல்ல, இதே கமலஹாசன் அவர்களுக்கு கூடாத கூட்டம் இல்ல. ஒரு கூத்தாடி வந்தால் அது வேடிக்கை பார்ப்பதற்கு 1000 பேர் கூட தான் செய்வார்கள். அப்படிதான் உங்களுடைய அரசியல் இருக்கிறது. ஆகவே வந்து இப்படிப்பட்ட ஒரு தற்குறித்தனமான அரசியல், அணில் குஞ்சுகளின் அரசியலை வைத்து கொண்டு ஒரு மாபெரும் தலைவரை வந்து இழிவுபடுத்துகிறோம் என்றால் நிச்சயமாக அங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் எல்லாருமே அமைதியா இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்க ஒரு வார்த்தை பேசினீர்கள் என்றால் உங்களுக்கு 1000 பதிலடி கொடுப்பதற்கு அவங்க தயாராக இருப்பாங்க. உங்களை போல அவதூறாக கிடையாது. நல்ல வார்த்தைகளை உபயோகித்து உங்களை கொள்கை ரீதியாக கோட்பாடு ரீதியாக அடிப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே வந்து நிச்சயமாக இது போன்ற வேலைகளில் தவெக கட்சியினர் ஈடுபட வேண்டாம். இது ஒரு நாகரிகமான அரசியலுக்கு வழிவகுக்காது என்பதுதான் உண்மையான விஷயம். ஆகவே இதை புரிந்து கொண்டு இனி செயல்பட வேண்டும் அப்படின்றதுதான் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.